Hey hello welcome and வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது, அப்படி இல்லைன்னா வேலை அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிற பட்சத்தில் இந்த மோர் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். செய்கிறது ரொம்பவே ஈஸி தான், ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அந்த மோர் குழம்பு ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறும். முக்கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. வெந்தயம் அதிகமாக வேண்டாம், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். இது நல்லா பொரிஞ்சு வரவும் கொஞ்சோண்டு இஞ்சி துண்டை நீங்கள் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா துருவிட்டு சேர்த்தாலும் சரி. இது கூட நாலு பச்சை மிளகா, நாலு வர மிளகாவை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகால உள்ளே இருக்கிற விதையை நீக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் ஒரு பல்லாரியும் சேர்த்துக்கிடலாம். இந்த பல்லாரிக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பல்லாரி இதை மாதிரி நீள் வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை ரொம்ப வதக்கணுங்கிறது கிடையாது, ஆனால் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கணும். இதை மாதிரி வதக்கினதுக்கு அப்புறமா இதில் நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி பழம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணுங்கிறதுக்காக நம்ம உப்பு போட்டு வதக்கிக்கிடலாம். இந்த தக்காளி பழத்தை நல்லா சீக்கிரமாக குக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா இதை மாதிரி நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இதை மாதிரி வெந்ததுக்கப்புறமா தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. வரமிளகா பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கிறதுனால காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிடலாம். இப்போ இதில் உள்ள பச்சை வாசனைலாம் போகணும். அதனால குறைவான தீயில இதை நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு இதை ஒரு மூணு நிமிஷம் போல் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு பச்சை வாசனைலாம் போய் வெந்து வந்திருக்கும். இனிமேல் இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம். தண்ணியினுடைய அளவு பார்த்தீங்கன்னா நம்ம கெட்டியாக தயிர் வச்சுருப்போம். அது வந்து உங்களுக்கு கெட்டியாக நீங்கள் ஊற்றி சாப்பிடணுமா, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிடணுமான்னு அதை பொறுத்து நீங்கள் தண்ணி இது கூட சேர்த்து குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதில் உப்புலாம் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு இதை மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் அதிகமாக வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம தயிரை பீட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நீங்கள் மிக்சியில் போடுறதா இருந்துச்சுன்னா பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பூனை வச்சு நல்லா இதை இதை மாதிரி ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளியில் உப்பு போட்டு வதக்கியிருக்கோம். இப்போ இந்த தயிருக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம வேக வச்சு அந்த வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு குக்காகி நீங்கள் எடுத்துருக்கணும். எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் அந்த மோர் குழம்பு. இப்போ நீங்கள் அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. சூடாக இருக்கும் போச்சுன்னா நீங்கள் தயிரை சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற தயிரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டோம் இதை மாதிரி கிள்ளிட்டோ சேர்த்துக்கோங்க. ரொம்ப மணமாக இருக்கும். இதை கலந்துட்டு நீங்கள் நல்லா சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ சாப்பிட்றோம் நம்மளுக்கே தெரியாது. எப்பவும் ஒரே மாதிரி காய்கறி போட்டு மோர் குழம்பு செய்யாமல் ஒரு முறை இதை மாதிரி பிளெயினாக மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும்.